இன்றைக்கி புளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு புளிக்காய்ச்சலுக்கு தேவையான பொடியை நுணுக்கிக்கணும். அது என்னென்னு சொல்கிறேன். கல்லுப்பு, எள் வறுத்துக்கணும், தனியா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், காஞ்ச மிளகா எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த புளி காய்ச்சலுக்கான பொடி இந்த மாதிரி நைஸாக பொடிஞ்சு வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. புளிக்காய்ச்சல்னால் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெட்டும் போகாது. நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கொஞ்சம் நிலக்கடலை. உங்களுக்கு தேவைக்காக போட்டுக்கங்க. நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நிறையா போடுவேன் நான். நிலக்கடலை, மஞ்சத்தூள், நல்லா வறுபட்டதும் கருவேப்பிலை. நல்லா வந்து மிளகா நல்லா கருப்பாக வறுபடுறப்ப தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு எல்லாமே. இப்போ கரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா சுண்ட வைக்கணும். நான் புளியிலேயே உப்பு போட்டிருக்கேன், பொடியிலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நல்லா திக்கானது தேவை பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா திக்காக கொதித்து வந்துட்டு இப்போ இந்த வறுத்து அரைச்சி வச்சோம்ல பொடி, அதை போட்டுருவோம். இது போட்டோம்னா நல்லா திக்காக இருக்கும். அது பொடியை போட்டோம்னா கொஞ்சம் வெல்லம், அந்த உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லம். அப்படியே நல்லா கொதிச்சு இந்த எண்ணெய் அப்படியே மிதந்து வரும்.
இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பார்த்துங்க, பத்தலைன்னா போட்டுங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. எண்ணெய் புளி காய்ச்சல் ரெடி. சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். உங்களுக்கு நல்லா சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன், இதுமாரி செஞ்சு பாருங்கள்.